பாட்டு புரியாது. சரியா? அன்றளவும் உள்ளொளியோடு ஆவி இடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். அன்றளவும், அன்றளவு என்னைக்கு?
ஆனா
அனாதி காலத்துல, அனாதி காலத்துல இருள் ஆவியிடை நின்று, ஆவியிடை நின்று, ஆவியிடை நின்று என்ன செஞ்சதுங்க? அடங்கி. அடங்கி என்பது என்னங்க? உயிரறிவை அடக்கி கொண்டு, உயிரறிவை அடக்கி கொண்டு. ஆணவ மலம் அன்றே அறியாமையாகிய அந்த மறைப்பை உயிரறிவுல செய்து கொண்டே இருந்தது. எப்போ?
அன்றளவு
அனாதி கேவலத்திலேயே, அனாதி கேவலத்திலேயே அது என்ன செய்திருக்கு? இன்றளவும் நின்றது. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நிக்குது. இப்ப என்ன செஞ்சிருக்குது?
மறைத்து.
மறைத்து கொண்டு நிற்கிறது, மயக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது, மயக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஆணவ மலத்துக்கு ஒரு ரெண்டு அருமையான பேர் இருக்கு. அதோ நியாமிகா சக்தி, ஆவாகர சக்தி. இதெல்லாம் எழுதி போட்ட ஞாபகம் இருக்கா? எழுதி போட்ட ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ அன்னைக்கு முதல் ஸ்டார்டிங்ல
எழுதி போட்டோம். முப்பத்தாறு தத்துவங்கள் எழுதும் போத பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்.
அறிவை கீழ் நோக்குவது ரோமியா ஆவாக
ஆவாகரம் என்றதற்கு முழு மறைப்பு. ஆவாகரம் என்பது முழு மறைப்பு. கேவலத்துல ஆணவ மலம் உயிரை என்ன செய்து கொண்டிருந்தது? உயிரறிவை முழுசா மறைச்சிருந்தது, முழுசா மறைச்சிருந்தது. இப்ப என்ன செய்யுது? கீழ் நோக்கி செலுத்துகிறது. இதற்கு கீழ் நோக்கி செல்லு. அதோ நியாமிகா சக்தி, அதோ நியாமிகா சக்தி. கீழ் நோக்கி செலுத்துவது, கீழ் நோக்கி செலுத்து. இப்ப நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கு?
கீழ் நோக்கு.
கீழ் நோக்கி தான். அப்படின்னு என்னது? உயர்ந்த பொருளை பற்ற விடாது.
ம்.
புரியுதுங்களா? உயர்ந்த பொருளை பற்ற விடாது. நல்ல நல்ல ஞானசம்பந்த பெருமான் அழகா சொல்லுவார், இறைவனை வழிபடாது தடை செய்வது எது என்று கேட்டால் நம்முடைய பாவம் என்று சொல்லுவார்.
இறைவனை வழிபாடு செய்யாம நமக்கு தடை செய்வது எது?
ஆம்.
அது பல வடிவத்துல வரும். எந்த வடிவத்துல வந்தாலும் அது என்னது? நாம செஞ்ச பாவம். நாம செஞ்ச பாவம் தான். அது எந்த வடிவத்துல வேணாலும் வரட்டும். பல்வேறு வகையா நமக்கு இன்னல்கள் வருதா இல்லையா? எதுல?
வழிபாட்டு
வழிபாட்டுக்கு. வழிபாட்டுக்கு இடைஞ்சல்கள் எந்த வடிவத்துல வந்தாலும் அது நாம் செய்த பாவம். அப்படியே மாத்தி போடுங்க. நீங்க வழிபாடு செய்வதற்கு எதெல்லாம் துணை செய்கிறதோ அதெல்லாம் நீங்க செஞ்ச புண்ணியம். எதெல்லாம் நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கங்க. உங்களுக்கு அந்த சூழ்நிலை, வீடு, உங்களுடைய செல்வம், வறுமை, உங்களுடைய சுற்றம், உறவு, எப்படி வேணாலும் வச்சுக்கங்க. அது காரணம் நம்ம ஒவ்வொரு காரணத்தை ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வகையான அனுபவம் இருக்கும். அதனால அந்த காரணத்தை நம்ம சொல்ல முடியாது. நெட்டா நெட் ரிசல்ட் எதெல்லாம் உங்களுக்கு வழிபாட்டிற்கு துணை செய்கிறதோ அதெல்லாம் நீங்க செஞ்ச புண்ணியம். புரியுதுங்களா? எதெல்லாம் வழிபாட்டுக்கு இடைஞ்சல் பண்ணுதோ அதெல்லாம் நீங்க செஞ்ச பாவம். உதாரணத்துக்கு சில நேரத்துல நாம் சேர்த்து வச்சிருக்கிற செல்வம் நம் வழிபாட்டுக்கு துணை செய்யாது. பல இடங்களில் பல இடங்களில ஏங்க வர முடியல, எங்கெங்க இந்த கடையில பாத்துக்கிட்டுங்க, எதுவுமே செய்ய முடியலைங்க, பூசையே செய்ய முடியல, பூசையே செய்ய முடியல அப்படின்னு என்ன அர்த்தம்?
சாப்பிட சிலவங்களால சாப்பிடவும் முடியல செல்வத்தை வச்சு.
ஆஹ் சாப்பிட சாப்பிடலன்னா ஒண்ணும் தப்பு இல்லை.
இல்ல, சாப்பிடவே முடியாது.
இப்போ வழிபாடு, வழிபாட்டிற்கு அது என்ன செய்யுது? செல்வம் தான். செல்வம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அது ஒன்றும் ரொம்ப சாதாரண ஒரு செல்வம் நமக்கு வராது. ஒரு செல்வம் நமக்கு சாதாரணமா வராது. ஆனா அந்த செல்வம் கூட நமக்கு என்ன செய்யணும்?
துணை செய்யும்.
வழிபாட்டிற்கு துணை செய்ய வேண்டும். வழிபாட்டிற்கு துணை செய்ய வேண்டும். அந்த வழிபாட்டிற்கு துணை செய்யலைன்னு சொன்னா அந்த செல்வம் நமக்கு புண்ணியம் ஆகாது. புண்ணியம் பொதுவா நமக்கு செல்வம் வருதுன்னா புண்ணியத்தினால செல்வம் வரும், புண்ணியத்தினால செல்வம் வரும், பாவத்தினால வறுமை வரும். இது ஜென்ரலா நம்ம சொல்லக்கூடிய ஒரு நியதி. ஆனா அதே வழிபாட்டுக்கு வருகிற போது நாம் செய்த புண்ணியங்கள் நமக்கு என்ன செய்யணும்? செல்வமாக மாறி அந்த செல்வம் வழிபாட்டிற்கு துணை செய்ய வேண்டும். செல்வம் இருக்கிறதுனால நீங்க என்ன செய்யணும்? முன்ன விட நல்லா வழிபாடு செய்யணும். இந்த செல்வம் வந்ததுனால என்னால் வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்னு சொன்னா இது புண்ணியத்தின் பயன் ஆகாது.
கொஞ்சம் ஏற்றுக்கிறது கஷ்டமா தான் இருக்கும், ஏற்றுக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு அடிக்கடி இந்த வரலாறு நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன். அந்த இடம் தான் அதுக்கு மிக சரியான இடம். நாவுக்கரசு பெருமானுடைய வரலாறு, நாவுக்கரசு பெருமானுடைய வரலாறு. நாவுக்கரசு பெருந்தகையார் முன்னை பிறவிகளிலே இறைவனை அடைவதற்கு என்ன செய்யறாரு? தவம் செய்கிறார், தவம் செய்கிறார். இங்க வராரு. அப்புறம் நம்பர் அருளாமையினால் அமன் சமயம் புதுகினார் சேக்கிழார் பெருமான். பெருமான அருள் கூட்டல சமணத்துக்கு போயிட்டார், சமணத்துக்கு போயிட்டார். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, எத்தனை வருஷம்? நாற்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம் சமணத்துல இருக்கிறார். எம்பிராட்டி திலகவதியார் தன்னுடைய தொண்டை விடாது செய்து வர ஒரே விண்ணப்பம், வேற விண்ணப்பமே கிடையாது. பெருமானே என் பின் வந்தானை ஆட்கொள்ள வேண்டும், என் பின் வந்தானை ஆட்கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒற்றை விண்ணப்பத்தை நாற்பது ஆண்டு காலம் விடாது அந்த உழவார திருத்தொண்டை செய்து வந்தார் எம்பிராட்டி திலகவதியார். பெருமான் திருவுள்ளம் கொண்டார். பெருமான் நாற்பது வருஷம் கழிச்சு, நாற்பது வருஷம் கழிச்சு பெருமான் திருவுள்ளம் கொண்டார். கனவுல போய் சொல்றார். என்னதுங்க? திலகவதியாருடைய கனவுல போய் இறைவன் அருள் செய்கிறார். என்னது? உன்னுடைய மனக்கவலை ஒளி, உன்னுடைய மனக்கவலை ஒளி, உன் பின் வந்தான், உன் பின் வந்தான் முன்னமே நம்மையடைய தவம் முயன்றன. இப்ப இல்ல, போன பிறப்பிலேயே தவம் செய்திருக்கிறான். என்னை அடைவதற்கான தவத்தை யாரு? தர்மசேனராக இங்கு இருக்கக்கூடிய அந்த நாவுக்கரசு பெருமான் முன்னை பிறவிகளிலேயே தவம் செஞ்சிருக்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, போன பிறவியில தவம் நாவுக்கரசராக வருவதற்கு அவர் தவம் செய்திருக்கிறார். அந்த தவம் முற்றுவதற்கு இந்த பிறவில அவருக்கு அறுபது வயசு தோராயம். அறுபது வயசுலதான் அந்த தவத்துக்கான பயனை பெருமான் ஊட்டுறார். அதுக்கப்புறம் இருபது வருஷம் தோராயமா இருக்கிறார். அப்போ அவர் திருப்பி சைவத்துக்கு வரும்போது தோராயமா அவர் வயசு எவ்வளவு? அறுபது வயசு. அறுபது வயசுலதான் உள்ள வர்றார். யாரு? நாவுக்கரசர்னா அவர் எவ்வளவு புண்ணியம் இருந்திருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. சைவ சமயத்தினுடைய மிகப்பெரிய உயர்ந்த பட்ச அந்த புண்ணியத்தின் திரட்சியாக இருக்கக்கூடிய நாவுக்கரசு பெருமான் உன்னை பிறப்புக்குள்ள எவ்வளவு தவம் செஞ்சிருக்கணும். நம்ம மாதிரியான எவ்வளவு தவம் செஞ்சிருப்பாரு. அந்த தவத்தினுடைய முதிர்ச்சிக்கு இந்த பிறப்பிலே அவர் அறுபது ஆண்டு காலம் பெருமான் அவரை அதற்கான காலத்தை கூட்டல. அப்ப சரி கூட்டினார். அப்ப கூட்டுகிற போது பெருமானுடைய திருவாக்க, சேக்கிழார் பெருமானுடைய திருவாக்குல நின்று பார்க்கணும். முன்னமே நம்மை அடைய தவம் முயன்றனன் அன்னவனே சூளை கொடுத்து நாம் ஆட்கொள்வோம்.
அன்னவனை சூளை கொடுத்து ஆட்கொள்ளும். இப்போ நேரடியா கேள்வி ஒன்னும் எதுவுமே இல்லை. தவம் செஞ்சா என்ன கொடுக்கணும்? பயன் கொடுக்கணுமா இல்லையா? தவம் செஞ்சா பயன் கொடுக்கணும். தவத்தின் பயன் இன்பமாகத்தானே இருக்கணும். ஒரு தவம் செஞ்சா பயன் என்ன கொடுக்கணும்? இன்பத்தானே கொடுக்கணும். சூளை கொடுப்பீங்களா? சூளை கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? நினைச்சு பாருங்க. சாமியோட வாக்கு அப்படியே நேரா சேர்க்கிறார் பாருங்க. முன்னம் நமையடைய தவம் முயன்றன. தவம் செஞ்சிருக்கிறான், நான் அவனை ஆட்கொள்ள போறேன். என்ன கொடுத்து ஆட்கொள்ளுவேன்? சூளை கொடுத்து. என்னையா சொல்றீங்க? தவம் செஞ்சா சூளை கொடுப்பீங்களா? எவனாச்சும் நீ தவம் செய்வானா? எவனாச்சும் தவம் செய்வானா? நினைச்சு பாருங்க. அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? அவருக்கு செல்வத்தை கொடுத்து இன்பத்தை கொடுத்து நான் ஆட்கொள்கிறேன் என்று பெருமான் ஆட்கொண்டு இருக்கணுமா இல்லையா? கொண்டிருக்கணுமா இல்லையா? அதான முறை. நம்ம பார்வையில் நின்று பார்த்தா அதான் முறை. ஆனா பெருமான் அதை செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு சமணத்துல இருந்து சைவத்துக்கு வரணும்னு சொன்னா அங்க ஒரு மடை மாற்றம் தேவைப்படுகிறது. அந்த மடை மாற்றம் இறைவன் சூளையின் வழியாக அவரை அங்கிருந்து இங்கு மாற்றுகிறார், அங்கிருந்து மாற்றுகிறார். அப்ப அவர் செய்த புண்ணியத்தின் பயனாய், நாவுக்கரசு பெருமான் செய்த புண்ணியத்தின் பயனாய் அவருக்கு சூளை வந்தது. நினைச்சு பாருங்க, சூளை எதனால வந்துச்சு? புண்ணியத்தினால வந்துச்சு. எப்படிப்பட்ட சூளைங்க? வயிற்றோடு துடைக்கி முடக்கியிடேன் ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை ஊற்றாயினவார். உயிர் போதியா? எம முன்னாடி நிக்கிறான், எம முன்னாடி நிக்கிறான், தாங்க முடியல, தாங்க முடியல. அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை தாங்கலையா, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு உருண்டு பிறழுகிறார் நாவுக்கரசு பெருமான். உடம்பு முழுக்க துன்பம், துன்பத்திற்கு மூல ஆதாரம் அவர் செய்த புண்ணியம், அவர் செய்த புண்ணியம். அப்போ நீங்க புண்ணியம் செஞ்சா இன்பம் தான் வரணுங்கிற அவசியம் இல்லை, துன்பமும் வரும், துன்பமும் வரும். எதுக்கு வரும் கேட்டீங்கன்னா, எந்த துன்பமெல்லாம் உங்களை இறைவனை நோக்கி செலுத்துகிறதோ அந்த துன்பங்கள் உங்களுடைய புண்ணியத்தின் பயன். எந்த இன்பங்கள் உங்களை இறைவனை விட்டு விலக்குகிறதோ அதெல்லாம் நீங்க செய்த பாவத்தின் பயன், பாவத்தின் பயன். நான் இப்படி வந்தேன், இப்படி வந்தேன், இப்படி வளர்ந்துட்டேன், கோயிலுக்கே போக முடியலீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றானா, அது அவன் நாம நினைச்சுக்குவோம் அவர் ரொம்ப வளர்ந்துட்டாரு, நிறைய புண்ணியம் பண்ணி. அதெல்லாம் கிடையாது, அது புண்ணியத்தின் பயன் இல்லை, புண்ணியத்தின் பயன் இல்லை. ஒரு வறுமையில இருந்தாலும் அந்த வறுமை அவனை வழிபாட்டிலே வைத்திருக்குமானால் அந்த வறுமை அவன் செய்த புண்ணியம்.
காரணம், நீங்க கடைசியா இறைவனை நினைக்கிறீங்களா மறக்கிறீங்களா, இதுதான் கணக்கு, இதுதான் கணக்கு. நீங்க நினைப்பதற்கு ஒரு இன்பம் துணை செய்கிறதா, ஒரு துன்பம் துணை செய்கிறது, எது எந்த வடிவத்துல வேணாலும் வரலாம். ஆனால் என்ன செய்யணும்? பெருமான அது நினைப்பிக்கணும். பெருமான மறக்காம நம்ம எதெல்லாம் வைத்திருக்கிறதோ அதெல்லாம் நாம் முன்னை பிறப்புகளிலே செய்த சிவபுண்ணியம். எதெல்லாம் நமக்கு வழிபாட்டிற்கு தடையாக நிற்கிறதோ அதையெல்லாம் நம்ம முன்னை பிறவியில செய்த தீவினை. அதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. நம்ம வேற எப்படி வேணாலும் அதை பூசி மொழிகி நமக்கு மனசு நிம்மதியாகிற மாதிரி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அப்போ இந்த பிறப்பிலே நமக்கு இந்த அறியாமையை விட்டு நீங்கணும்னு சொன்னா அது திருவடியை பற்றி நிற்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. எனவே அன்றளவும் அன்றளவும் உள்ளொளியோடு ஆவியிடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். இன்றளவும் இருக்கிறது, அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. என்னதுங்க? அறியாமை என்று சொல்லக்கூடிய ஆணவ மலம். என்ன அது? இங்கே நமக்கு அதோ நியாமிகா சக்தியா. அன்னைக்கு முதல்ல எப்படி நின்னுதுங்க? முழு மறைப்பை செய்தது. அன்னைக்கு முழு மறைப்பை செய்தது. இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறது? மயக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது, மயக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இது என்னதுங்க? ஆணவ மலம் உயிருக்கு என்னது? அனாதி பந்தம், அனாதி பந்தம்.
பலரை புணர்ந்தும்
அப்போ ஆனா ஆணவ மலம் அனாதியே ஆன்மா அறிவுல இருக்குதுன்னு சொன்னா இது ஏன் அறியல? இது ஏன் அறியல? ஆணவ மலத்தோடு கூடி நிற்கிறதுன்னு சொன்னா அறிந்திருக்கணுமா இல்லையா? அது ஏன் அறியலை என்று சொன்னா நம்ம விளக்கமெல்லாம் சொன்னதுதான். இருந்தாலும் அந்த குரட்பாளர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. இருபத்தி அஞ்சு, பலரை புணர்ந்தும்.
இரு காலமும்.